கோ லிவிங்னு சொல்கிறாங்களா, அதை பற்றின அவேர்னஸ் இருக்கா உங்களுக்கு? அப்படின்னா என்னன்னு தெரியுமா?
அதான் மேம், அந்த பாய்ஸும் கேர்ள்ஸும் ஒரே ஹாஸ்டலில் தங்கி இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து கல்ச்சருக்கு பேட் தான் நினைக்கிறேன். ஏன்னா மேபி அது ஃபாரினர்ஸ் வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கலாம். பட் இந்த மாதிரியான கல்ச்சர் வந்து நம்ம சமுதாய சீர்கேடாக தான் நான் பார்க்குறேன், என்னோடய பர்சனல் வியூ. ஏன்னா வந்து இந்தியன் ட்ரெடிஷ்னல் பொறுத்த வரைக்கும் இப்போது ஒரு பெண்ணோடைய ஒரு வெர்ஜினிட்டி இந்த மாதிரி சில சென்சிபிளான விஷயம்லாம் வந்து ரொம்ப பாதுகாக்கப்படுது. அதுக்குன்னு வந்து விமனை வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வைக்கணும் அப்படின்லாம் நான் பேச மாட்டேன். பெரியார், பாரதியார் இந்த மாதிரியான சில சமூக போராளிகளையும் படிச்சுட்டு வந்தவங்க தான். பட் ஆனால் இது எப்படி இருக்குன்னா வந்து ஒரு சின்ன வயசுலேயே ஒரு குறிப்பிட்ட ஏஜ்லேயே முன்னாடியே வந்து எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிட்ற மாதிரி இருக்குது. அப்படி பண்ணால் அவங்களுக்கு வந்து லைஃப் தான் ஸ்ட்ரெஸ் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் யூகேலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரேட் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படி இருக்குது அப்படின்னா அவங்க சின்ன வயசுலேயே அவங்க எல்லாத்துக்குமே ஆக்சசபிலிட்டி ஆகிடுது. எல்லாமே ஃபோன்லேயே கிடச்சிது அவங்களுக்கு, எல்லாமே வந்து அவங்க பார்த்துக்கிறாங்க. பேரண்ட்ஸே வந்து ரொம்ப என்ன சொல்ல நிறைய அஃபேர்ஸ் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி நடக்கும்போது அந்த சில்ட்ரன்ஸோட லைஃபும் ஸ்பாயில் ஆகுது, எல்லாமே ஸ்பாயில் ஆகுது. இப்போ வந்து இப்போ கேர்ள்ஸ் ஹாஸ்டல் பாய்ஸ் ஹாஸ்டல் தனியாக இருந்தால் இப்போ அவங்க வந்து அவங்க லைஃப் வாழ்வாங்க. இப்போ அவங்க எதுக்கு வந்திருக்காங்க? ஒரு இடத்துக்கு வேலை செய்ய வந்திருப்பாங்க, இல்லை அவங்க வீட்டு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம்னால வந்திருப்பாங்க. அப்போ வந்து அவங்க தனியாக இருக்கும் போது அவங்க வந்து அவங்க கோலை பார்க்குறாங்க. இப்போ வந்து கேர்ள்ஸும் பாய்ஸும் தனியாக தான் அவங்க டிஸ்ட்ராக்ட் ஆகிறாங்க. அங்கே வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்கான ஒரு ஆள் இல்லை, ஒரு கொஞ்சம் ஒரு லிமிட்டை க்ராஸ் பண்ணுற வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி தனியாக இருக்கிறது தான் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன்.